அமீரகத்தில் எரிபொருள் விலையை நிர்ணயிக்கும் குழுவானது இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை அறிவித்துள்ளது. ஜூலை மாதம் எரிபொருள் விலையானது குறைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஆகஸ்ட் மாதத்தில் எரிபொருள் விலையானது சற்று உயர்ந்துள்ளது. எரிபொருள் குழுவின் ஆகஸ்ட் மாத விலைப்பட்டியலின்படி ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் சூப்பர் 98 வகை பெட்ரோல் லிட்டருக்கு 3 திராம் 05 பில்ஸாக உயர்ந்துள்ளது. இந்த வகை பெட்ரோலானது ஜூலை மாதத்தில் 2 திராம்ஸ் 99 பில்ஸாக இருந்தது. அடுத்ததாக ஸ்பெஷல் 95 வகையை சார்ந்த பெட்ரோல் விலையானது தற்போது லிட்டருக்கு 2 திராம்ஸ் 93 பில்ஸாக இருக்கிறது. இந்த வகை பெட்ரோல் விலையானது ஜூலை மாதத்தில் 2 திராம்ஸ் 88 பில்ஸாக இருந்தது. மூன்றாவது வகை பெட்ரோலான E+ 91 ஆனது லிட்டருக்கு 2 திராம்ஸ் 86 பில்ஸாக உயர்ந்துள்ளது. இது ஜூலை மாதத்தில் 2 திராம்ஸ் 80 பில்ஸாக இருந்தது. அதே சமயம் ஜூலை மாதத்தில் லிட்டருக்கு 2 திராம்ஸ் 89 பில்ஸாக விற்பனை செய்யப்பட்டு வந்த டீசலானது ஆகஸ்ட் மாதத்தில் 2 திராம்ஸ் 95 பில்ஸாக அதிகரித்துள்ளது. உலகளாவிய சந்தையில் நிலவிய விலையேற்றம் காரணமாக கடந்த சில மாதங்களாக அமீரகத்தில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை கடந்த ஜூன் மற்றும் ஜூலை மாதத்தில் சற்று குறைந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது ஆகஸ்ட் மாதத்தில் அனைத்து வகையான பெட்ரோல் மற்றும் டீசல் விலை அதிகரிப்பை கண்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.